கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு போலி பாஸ் மூலம் கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுவதால் மாதத்திற்கு நான்கு கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் ஹோமர் லூலுடன் நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக நெல்லை, தூத்துக்குடி உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து கேரளாவிற்கு அதிக பாரம் ஏற்றியும் அதுபோன்று பிரமாண்ட டாரஸ் லாரிகள் மூலம் கனிம வளம் கொண்டு செல்வது என்பது தொடர்கதையாக இருந்தது. பிரம்மாண்ட டாரஸ் லாரிகளும் கேரளாவிற்கு கனிம வளம் கொண்டு செல்வது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது சில காலங்களாக அதிக பாரம் ஏற்றிச் செல்லும் அந்த வாகனங்கள் கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு போலி பாஸ் பயன்படுத்தி டாரஸ் வாகனங்கள் கேரளாவிற்கு செல்கின்றன. எழுநூறுக்கும் மேற்பட்ட வாகன டாரஸ்கள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் அதில் இருநூறுக்கும் மேற்பட்ட டாரஸ் வாகனங்கள் போலி பாஸ் பயன்படுத்தி கேரளாவிற்கு கொண்டு செல்லப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சமூக ஆர்வலர் ஹோமர்லால் நம்மோடு இணைகிறார். சார், இதற்கு காரணம் என்ன சார்? இதற்கு என்ன தீர்வு ஏற்படுத்தலாம்?
தற்போது போலி பாஸ்கள் விவகாரத்தில் தினம் தினம் ஐந்து கனரக வாகனங்கள் மட்டுமே, சுமார் ஐந்து கனரக வாகனங்கள் மட்டுமே பிடிக்கப்படுகிறது. ஆனால் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கனரக கனிமவள வாகனங்கள் போலி பாஸ்களுடன் சென்று வருகின்றன. இந்த போலி பாஸ்கள் யார் தயார் செய்கிறது, இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்று இதுவரையும் கண்டுபிடிக்கப்படவில்லை. குறிப்பாக அரசுக்கு சுமார் தினந்தோறும் பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. குறிப்பா ஒரு கனிமவள லாரியில் ஒரு யூனிட் ஒரு டன் கொண்டு போவதற்கு சுமார் ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் அரசுக்கு பணம் கட்டினால்தான் பாஸ் கொடுப்பார்கள். ஆனால் போலி பாஸ் தயாரித்து கொண்டு செல்வதால் இவர்களுக்கு ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் லாபம் கிடைப்பதோடு குவாரி உரிமையாளர்கள் அந்த கனரக போலி பாஸ்களுடன் செல்லும் கனரக வாகனங்களை ஊக்கப்படுத்த ஊக்க வைக்கும் விதமாக நூறு ரூபாய் டன்னுக்கு குறைத்து வழங்கி வருகிறார்கள். இதனால் குவாரி உரிமையாளர்களும் இதில் சம்பந்தப்பட்டு வருகிறார்கள். இதற்கெல்லாம் முடிவு கட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
காவல்துறை தரப்புல என்ன நடவடிக்கை எடுத்தா இதை கட்டுப்படுத்தலாம்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
குறிப்பாக நான்கு வழிச்சாலையில் வாகனங்களுக்கு சுங்க வரி வசூலிப்பதற்காக ஃபாஸ்டாக் அமைத்திருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு கல்குவாரிகளிலும் ஃபாஸ்டாக் அமைத்து அந்த வாகனங்களை ஜிபிஎஸ் உடன் இணைத்து பாஸ் வழங்கும் போது கூட கியூஆர் கோடுடன் பாஸ் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கூட வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அதன்படி மாவட்ட நிர்வாகம் சரி, தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மட்டுமல்ல, தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே கனிம வள கடத்தலை தடுக்க முடியும், போலி பாஸ்களை கட்டுப்படுத்த முடியும். கியூஆர் கோடுடன் கூடிய பாஸ்கள் மட்டுமே செல்லுபடியாகும் என்ற நிலை கொண்டு வர வேண்டும்.
பாஸ்டேக் பயன்படுத்தினால் மட்டுமே இந்த போலி பாஸ் விவகாரத்தில் நிரந்தர தீர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அரசிற்கும் வருவாய் கிடைக்கும் என்பதே இந்த சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.